தனுர் ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்களும் மீனராசிக்காரர்களும் குருவினுடைய childrens of Guru. Childrens of குருலாம் எப்படி இருப்பீங்க, நீங்கள்லாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதைத்தான் நாம் உங்களுக்கே தெரியாத உங்களை பற்றிய விஷயங்கள் நாம் பார்க்கவிருக்கிறோம். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் 4 குடையவனாகவே குரு இருப்பதால் உயர்கல்வி, வார்த்தைக்குள்ள 100 1000 நக்கல் கிண்டல்லாம் இருக்கும். அதுதான் இவங்களோட பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனைனாலே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் 2 கூடையவனாக இருப்பதால் ஒரு வார்த்தையில 100 வார்த்தை இருப்பதால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா எக்கு தப்பா மாட்டிக்கிறாங்க. நான் சொல்ல வந்தது ஒண்ணு, நீங்க புரிஞ்சுக்கிட்டது ஒண்ணு. தனுசு ராசிக்காரருக்கு அப்புறம் கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுர் ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்களும் மீனராசிக்காரர்களும் குருவினுடைய childrens of Guru. Childrens of குருலாம் எப்படி இருப்பீங்க, நீங்கள்லாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதைத்தான் நாம் உங்களுக்கே தெரியாத உங்களை பற்றிய விஷயங்கள் நாம் பார்க்கவிருக்கிறோம். வகையிலே தனுசு ராசிக்காரர்கள் வீட்டுக்கு பக்கத்துல எப்படி இருக்கும், வீடு எப்படி இருக்கும், உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிறது எப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போறேன். உங்களோட வேலை கமெண்ட்ல எஸ் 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 எஸ்ன்னு போட்டுட்டே இருக்கிறது தான். உங்க வீட்டுக்கு அருகிலேயே கல்லறை அல்லது சர்ச் ஒன்று இருக்கும். உங்க வீட்டுக்கு அருகிலேயே கல்லறை அல்லது சர்ச் ஒன்று இருக்கும். பெரும்பாலும் கோயில்களும் நிறையா இருக்கும். ஏதோ ஒரு ஆன்மீக ஸ்தலம், கல்லறையோ சர்ச்சோ அல்லது வந்து கோயில்களோ நிறையா இருக்க உங்க வீட்டு பக்கத்துல இருக்க வாய்ப்பு இருக்கு. பிராண்டட் ஸ்கூல் அல்லது காலேஜ் இருக்கும். உங்க வீட்டு பக்கத்திலேயே பிராண்டட் ஸ்கூல் அல்லது காலேஜ் இருக்கும். பெரும்பாலும் ஆன்மீகவாதிகள், ஃபினான்ஸ் விடுறவங்க, வட்டிக்கு விடுறவங்க, ஆன்மீகவாதிகள், ஆஃபீஸ், ஃபினான்ஸ் கடை, அதாவது வட்டிக்கு விடுற கடை, ஃபைனான்ஸ் ஆஃபீஸு, வட்டி கடை, அல்லது வந்து ஆன்மீகவாதிகள் யாராவது உங்க பக்கத்துலேயே இருப்பாங்க. அதே மாதிரி இது வந்து யுத்த ராசின்னு சொல்லுவாங்க. ஜிம்மு, ஆயுத தொழிற்சாலை, தளவாடங்கள் பண்ற இடம், ஜிம்மு, ஆயுத தொழிற்சாலை, ஃபிட்னஸ் கருவிகள், போர்க்கருவிகள்லாம் ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் உங்களுக்கு வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள். போர்க்கருவிகள் இதெல்லாம் வந்து பண்ற தளவாடங்கள் இருக்கின்ற ஒரு கம்பெனி உங்க வீட்டு பக்கத்துலேயே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆவடின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பீரங்கி தொழிற்சாலை, திருச்சியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா துப்பாக்கி தொழிற்சாலை, அந்த மாதிரி ஒரு ஆயுதங்கள் பண்ற தொழிற்சாலை உங்க வீட்டு பக்கத்துலேயே இருக்கும். அதே மாதிரி சிலம்பம் சொல்லிக் கொடுப்பாங்க வீட்டு பக்கத்துல, சிலம்பம், கராத்தே, அது மாதிரி இந்த நாட்டுப்புற இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, தற்காப்பு கலைகள், இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி தருவாங்க. மதம் சார்ந்த ஸ்பிரிச்சுவல் குருமார்கள், மதம் சார்ந்த குருமார்கள் கண்டிப்பா உங்க வீட்டில் இருப்பாங்க, அல்லது உங்க கூட இருப்பாங்க. மதம் சார்ந்த ஸ்பிரிச்சுவல் குருமார்கள், டீச்சிங் பண்றவங்க இருப்பாங்க, அதே மாதிரி நான்வெஜ் சென்டரை பலி கொடுக்கும் கோயில்கள் இருக்கும். நான்வெஜ் சென்டர்ஸ் இருக்கும். ஸ்பிரிச்சுவல் குருமார்கள் இருப்பாங்க, அல்லது வந்து கறிக்கடை இருக்கும், அல்லது பலி கொடுக்குற மாதிரியான ஒரு கோயில், காளியாத்தா, முனீஸ்வரன் கோயில், அந்த மாதிரி பலி கொடுக்குற கோயில் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கும். பெண்ணால் அவமானம் ஏற்படும். பெரும்பாலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு பெண்ணால் தான் அவமானம் ஏற்படும். 7 கூடையவன் புதன் என்பதால். உற்றார் உறவினரை விட தனுசு ராசிக்காரர்களுக்கு நண்பர்கள் தான் கை தூக்கி விடுவாங்க. பெரும்பாலும் குருவினுடைய ராசி ரெண்டுக்குமே சொந்தக்காரங்களால பிரயோஜனம் கிடையாது. ஆனா கூட இருக்கிறவங்க தான் பெரும் புண்ணியத்தை பாக்கியமாக அனுபவிப்பார்கள். பெரும் புண்ணியத்தை.
தனுசு மூல நட்சத்திரம், தனுசு ராசியில் இருக்கின்ற மூல நட்சத்திரம். ஒன்று பண்ணால் ஸ்டிக் ஏதாவது என்னன்னா ஏதாவது ஒன்று கையில் பேனாவோ அல்லது ஸ்டிக்கோ ஏதாவது ஒன்று வச்சுட்டே இருப்பாங்க. தனுசு மூல நட்சத்திரம் அப்படி டிக்கெட் இப்படி காட்டுவாங்க, இந்த ப்ரெசன்டேஷன் அப்படி பார்த்துட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தனுசு மூல நட்சத்திரம் தின்பண்டம் வச்சிருப்பாங்க, ஏதாவது ஒன்று சாப்பிட்டே இருப்பாங்க. தனுசு மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயர் மாதிரி இவங்க தனித்து செயல்படக்கூடாது. தனுசு மூல நட்சத்திரம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி கூடவே இருக்கணும். அதாவது ஒரு மினிஸ்டரோட பிஏவாவோ அல்லது ஒரு பெரிய ஆளுடைய ஒரு அசிஸ்டண்ட்டாவோ இருப்பாங்க. தனுசு மூல நட்சத்திரம் அவங்க சொல்றத இவர் செய்வார், அது சிறப்பாக செய்வார். அதெல்லாம் திருமண வாழ்க்கை சரியில்லை. பெரும்பாலும் பிராமின் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. ஆச்சார அனுஷ்டானம்லாம் இவங்களுக்கு ரொம்ப அதிகம். அதாவது சாஸ்திரம் படித்தவங்கெல்லாம் ரொம்ப நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. அடுத்து தனுசு பூராடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, தனுசு பூராடத்தில் நரம்பு, ஸ்கின்னு போன்ற பிரச்சனைகள்லாம் வரும். கூட்டுத்தொழில் நஷ்டம் ஏற்படும். டாக்குமெண்ட் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ஏமாற்றப்படுவாங்க. தனுசு உத்திராடம் அது வந்து பொருளாதார பிரச்சனைகளை தரும் தனுசு உத்திராடம். அடுத்து தாயார் பேருக்கு சொத்து, தாயாருக்கு மன கஷ்டம் போன்றவை சரி அரியா போன்றவையெல்லாம் இருக்கும். அரியாசனம் உங்களை தேடி வரும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஆஃப்டர் மேரேஜ் தொழில் வளர்ச்சி என்பது ஏற்படும். ஆஃப்டர் மேரேஜ் சகோதரர் வாழ்க்கை சரியாக அமைவதில்லை. சகோதரர் கூட எப்ப பார்த்தாலும் சண்டை, அங்காளி பங்காளி, சித்தப்பா பொண்ணு பெரியப்பா பொண்ணா இருந்தா சுத்தம் சேரவே சேராது. பூர்வீகம் விட்டு இடம் மாறுவாங்க. குழந்தை பேரால் நஷ்டம், குழந்தை பேரால் நஷ்டம். பூர்வீகம் விட்டு இடம் மாறிட்டே இருப்பாங்க தனுசு ராசிக்காரர்கள். குழந்தைகளால் விரயம். தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து காலத்திலே சீக்கிரமா தாத்தா வந்து இறந்து போயிடுவாங்க போன்றவைகள் ஏற்படும். இவர்கள் பெரும்பாலும் 2 திருமணம் செய்து கொள்கிறார்கள். முதல் திருமணம் இவர்களுக்கு செட் ஆவதில்லை. அந்த முதல் திருமணத்தோட பையன் கூட தான் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. வழக்கு பிரச்சனை, அண்டை அயலார் வியாபாரம் போன்றவைகள்லாம் ஏற்படும். விவாகரத்து வழக்கில் வெற்றி கிடைக்கும். விவாகரத்து வழக்கில் இவங்க பற்றிருந்தா வெற்றி கிடைக்கும். கூட்டு தொழில் ஆகாது. வழக்கு, விபத்து போன்ற பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். தந்தைக்கு டெவலப்மெண்ட் ஏற்படும். தாயாருக்கு வந்து பெயர் கெடும். தாயாரே இவங்களுக்கு ஒரு பெரிய பாரமா இருப்பாங்க. காலம் ஃபுல்லா தாயார் தான் பாரமா இருப்பாங்க. தாயாருக்கு ஏதேனும் ஒரு கெட்ட பேர் இருந்தால் அதை தூக்கி சுமக்கின்ற பொறுப்பு இவர்களுடையதாக ஆகிவிடும். குடும்பத்தினுடைய மொத்த பாரமும் தாங்கக்கூடிய இளம் வயதிலேயே பெரும்பாலும் தனுசு ராசிக்காரர்கள் அரசு பணியில் இருக்கிறார்கள். பெரும்பாலும் தனுசு ராசிக்காரர்கள் அரசு உயர் பதவிக்காக முயற்சி செய்கிறார்கள். பெரும்பாலும் தனுசு ராசிக்காரர்கள் ஜோதிடம், இலக்கியம், தமிழ் போன்ற விஷயங்களில் ஆர்வமுடையவர்களாக இருக்கிறார்கள். தனுசு ராசிக்காரர்கள் நினைச்சா நினைச்சபடி 6 சப்ஜெக்ட்னா 6 கோல்டு மெடல் வாங்குறவங்களா இருக்காங்க. அது போன்ற விஷயங்கள்லாம் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு கோல்டு மெடல் என்பதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப சாதாரணம். பிளாட்டினம் மெடல், வைர மெடல் அந்த மாதிரி தான் வாங்கி போடணும். அந்த மாதிரி ரொம்ப சாதாரணமாகவே ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணிடுவாங்க. படிப்பு சார்ந்த வாழ்க்கை இதுதான் அவங்களுடைய பிரதான வாழ்க்கையாகவே இருக்கும். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் 4 கூடையவனாகவே குரு இருப்பதால் உயர்கல்வி படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. 2 டிகிரி, 3 டிகிரி, 4 டிகிரி, 5 டிகிரி வரைக்கும் படித்தவங்களாம் நான் பார்த்துருக்கேன். இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பிஹெச்டிலாம் இவங்களுக்கு ஒரு சாதாரண விஷயம். இவங்களுக்கு ரொம்ப சாதாரணம். 2-3 பிஹெச்டி பண்ணுவாங்க, பிஹெச்டியே 2-3 பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து தனுசு ராசிக்காரர்கள் தன் வாழ்வை முழுவதுமாக படிப்புக்கே அர்ப்பணம் செய்தவர்கள் யாருன்னா தனுசு ராசிக்காரர்கள் தான். இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் 10 குடைவனாக புதன் இருப்பதால், 10 குடைவனாக புதன் இருப்பதால், 2 குடைவனாக சனீஸ்வரன் இருப்பதால் தனுசு ராசிக்காரர்களோட மிகப்பெரிய பிரச்சனையே என்னன்னா அவங்களோட பேச்சு தான். இவங்களால நல்லா பேச மட்டும் முடியவே முடியாது. நறுக்கு நறுக்குன்னு பேசுவாங்க. ஒரு வார்த்தைக்குள்ள 100 அர்த்தம் இருக்கும். ஒரு வார்த்தைக்குள்ள 100 1000 நக்கல் கிண்டல்லாம் இருக்கும். அதுதான் இவங்களோட பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனைனாலே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் 2 கூடையவனாக இருப்பதால், ஒரு வார்த்தையில 100 வார்த்தை இருப்பதால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா எக்கு தப்பா மாட்டிக்கிறாங்க. நான் சொல்ல வந்தது ஒன்று, நீங்க புரிஞ்சுக்கிட்டது ஒன்று அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இவர்கள் வாழ்க்கையில ரொம்ப சகஜமாக ஏற்படுகிறது. 2 கூடையவனாக சனி பகவான் இருக்கிறார். ஸோ இதுதான் இவங்க வாழ்க்கையில பெரிய பிரச்சனை. அதே மாதிரி தனஸ்தானாதிபதியாகவும் இருக்கிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு பொறுமையாகத்தான் பணம் வரும். வாழ்க்கையில பிற்பகுதியில தான் உங்களுக்கு பணம் வரும். ஆஃப்டர் 40 தான் இவங்களுக்கு பணம் வரும். அது முன்னாடி வரைக்கும் இவர்களுக்கு பணம் வருவது ரொம்ப கஷ்டம். ஆஃப்டர் 40 பணம் கிடைச்சிரும். ஆனால் அதுக்கப்புறம் தான் இவங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாங்க. தனுசு ராசிக்காரர்கள் வாழ்வின் பிற்பகுதியை வாழ்பவர்கள். அப்புறமா ஜிம்முக்கு போவாங்க. அதுக்கப்புறமா எல்லாத்துலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் டைவர்ஸே ஆயிடுச்சு, எல்லாம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் என்னடா நம்மளை யார் கேட்குறா, நம்ம வாழ்க்கை நம்ம சந்தோஷமா வச்சுக்கலாம் என்று இவர்களோட முடிவு. பெரும்பாலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய குழந்தைகள் தான் துணையாக இருக்கிறது. அவங்களோட பையனோ பொண்ணோ அவங்களுக்காக வாழ்கிற ஒரு வாழ்க்கை தான் அவங்களுக்கு வாழ்க்கை. அவனுடைய கணவருக்கோ மனைவிக்காகவோ வாழ்றது வாழ்க்கையே அல்ல. பெரும்பாலும் இவங்களுடைய கூட பிறந்தவங்க இவங்களுக்கு எதிரி, அம்மாவாலே கஷ்டம், அப்பா இல்லை. பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்களோட அப்பா வந்து சிறு வயதிலேயே எங்கேயாவது போயிடுறார், ஊரை விட்டு போயிடுறார், அதர்வைஸ் அவங்கள விட்டு பிரிஞ்சு போயிடுறார், அல்லது வெளிநாட்டுக்கு போனவர் காணா போயிட்டார். அந்த மாதிரி கேஸு. அவர்கள் கூட திரும்பி வர்றதில்லை. அப்பாவுடைய சந்தோஷம் கிடைக்காமல் வளர்ந்தவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். சிறு வயதிலேயே குழந்தையை கொஞ்சக்கூடிய யோகம் இல்லாமல் வளர்ந்தவர்கள். சின்ன குழந்தையா அதோட மழலை பீரியட்ல அந்த குழந்தையை கொஞ்சாம அப்பெல்லாம் வாழ்க்கையில படிப்பு படிப்புன்னே இருந்திருப்பாங்க. குழந்தை வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு டைம் இருக்காது போன்றவெல்லாம் தனுசு ராசிக்காரருக்கு. அப்புறம் கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் சரி எங்களுக்கு புக் பண்ணிக்கோங்க. உங்க பிரச்சனைகளை தீர்த்து தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.